வணக்கம் பெரியப்பா, நான் வந்து மீனாட்சி.
வாடா.
இப்போ எனக்கு ரெண்டு கேள்வி இருக்கு. நான் முதல் கேள்வி என்னன்னா, இப்போ தமிழ்நாட்டில் வாழ்ற தமிழர்கள் தன்னை தமிழரா உணராம திராவிடரா உணர்ந்துட்டு திராவிட கட்சிகள் பின்னாடி நிக்கிறாங்க. அதே தமிழ்நாட்டில் வாழ்ற பிறமொழிக்காரர்கள் வந்து இந்த நாட்டுக்கு சரியானது Naam Tamilar Katchi தான், இந்த நிலத்துக்கு தே சரியானது தமிழ் தேசியம் தான் அப்படின்னு தேர்ந்தெடுத்துட்டு உங்க பின்னாடி வந்து நிக்கிறாங்க. இதுல உங்க கருத்து, உங்களோட பார்வை எப்படி இருக்கு?
இல்லை, எப்பவுமே மகளே நம்ம வந்து எப்படிப்பட்ட இனத்தின் பிள்ளைகள்ங்கிறத புரிஞ்சுக்க. நீ உட்கார்ற, நான் பேசுறேன். உன்னை வந்து அறிவார்ந்த பெருமக்கள், என் அன்பு சொந்தங்கள், என் மகளின் கேள்வியிலிருந்து உங்களுக்கு நான் இந்த மனச்சான்றிலிருந்து பதில் சொல்றேன். நான் நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். இதயத்திலிருந்து எடுத்து இந்த வார்த்தைகளை எல்லாம் பேசுறேன். உங்கள் முன்னால் நிற்கிற உங்கள் பிள்ளைகள் நாங்கள் யார் என்றால் நாங்கள் தமிழர்கள். உலகத்தில் மற்ற இனங்களுக்கு இல்லாத பெருமையும் சிறப்பும் எங்களுக்கு ஏன் அப்படின்னா, நாங்கள் மானுட பற்றாளர்கள் அல்ல, நாங்கள் உயிர்மை நேயர்கள். எல்லோரும் மனிதம் பேசிக் கொண்டிருந்த போது அதை தாண்டி நாங்கள் உயிர்மை நேயம் பேசிய உத்தமமானவர்கள், உயர்ந்தவர்கள். அதனாலதான் எங்களுடைய மறையில், எங்களுடைய வேதத்தில், எங்களுடைய வள்ளுவ பெருமகனார் பிறப்போக்கும் எல்லா மனிதருக்கும் என்று பாடாமல் எல்லா உயிருக்கும் என்று பாடினார். பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக என்று பாடியிருக்கலாம், பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக என்று பாடினார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் பெருமகன் பாடியதும் உயிர்மை நேயந்தான். மகன் மாட்டு கண்ணுக்குட்டியை தேர்காலிலே ஏற்றி கொன்னு விட்டான் என்பதற்காக அந்த மாட்டுக்கு நீதி சொல்ல அதே தேர்காலில் தன் ஒரே மகனை ஏற்றி கொன்றான். மாட்டுக்கு நீதியை நிலைநாட்டினான். இது ஒரு கதை என்று வைத்துக் கொண்டா கூட கதையில் கூட தமிழ் பெருந்தகையின் உயிர்மை நேயமும் நீதி நாட் நிலைநாட்டுகிற அந்த மாண்பையும் காட்டுது. அந்த கதை கூட காட்டுது. காக்கை குருவி எங்கள் சாதி என்று பெரும்பாவளன் பாட்டன் பாரதி பாடியதும் அப்படித்தான். இப்ப தமிழர்கள் உயிர்மை நேயர்கள், அதை நீங்க கவனிச்சுக்கணும். கல்லு மாவில எல்லாரும் கோலம் போட்டு கொண்டிருந்த காலத்தில் அரிசி மாவில் கோலம் போட்டான் தமிழன் என்பதற்கு காரணம் தமிழ் குடிமக்கள் ஈக்கு எறும்புக்கு குருவிக்கெல்லாம் அது இரையாக இருக்கும் என்பதற்காக அப்படி செய்யறான். இப்ப அந்த மாதிரி ஒரு பெருவாழ்வு வாழ்ந்த பெருமக்கள் இந்த தமிழ் பெருங்குடி மக்கள். நாங்கள் வந்து பிற மொழிவழி தேசிய இன மக்களை பகைப்போம் வெறுப்போம் என்பது ரொம்ப தவறானது, ரொம்ப தவறானது. அது வெறுக்கத்தக்கது, ஏற்கத்தக்கதல்ல.